நாடு முழுவதும் இன்று தொடங்குகிறது 10 மற்றும் 12ஆம் வகுப்பு சிபிஎஸ்இ பொதுத் தேர்வு. இந்த தேர்வு நடைபெறவுள்ள நிலையில் மாணவ மாணவிகள் தேர்வுக்கு ஆயத்தமாகியுள்ளனர். நாடு முழுவதும் சிபிஎஸ்இ பொதுத் தேர்வை 42,00,237 பேர் எழுதவுள்ள நிலையில் இதுகுறித்த கூடுதல் விவரங்களுடன் நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, தற்போது 10 மற்றும் 12ஆம் வகுப்பு சிபிஎஸ்இ பொதுத் தேர்வு தொடங்க உள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க லாவண்யா.
வணக்கம் ஜனனி. இன்று நாடு முழுவதும் சிபிஎஸ்இ 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வானது இன்று தொடங்கி ஏப்ரல் 4ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. காலை 10 மணிக்கே பள்ளிகளுக்கு வர வேண்டும். அதே போல 10:30க்கு தேர்வானது தொடங்கி 1:30 மணி வரை நடைபெறும் என அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. இன்று காலை முதலே மாணவ மாணவிகள் தேர்விற்காக தங்களை தயார் செய்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தேர்வு அறைகளுக்கு அந்த தேர்வு மையங்களை நோக்கி வரக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் காண முடிந்தது. நாம் தற்பொழுது இருக்கக்கூடியது கோபாலபுரத்தில் இருக்கக்கூடிய DAV ஆண்கள் மேல்நிலை பள்ளியில் நாம் இருக்கிறோம். காலை முதற்கொண்டே மாணவ மாணவிகள் தொடர்ந்து இந்த தேர்வுக்காக தங்களை தயாரித்துக் கொண்டே இருந்தார்கள். மிகப்பெரிய ஒரு எதிர்கால கனவோடு இந்த தேர்வு மையத்திற்கு அவர்கள் வருகை தந்த அந்த காட்சிகளை எல்லாம் நம்மால் காண முடிந்தது. அதிலும் குறிப்பாக +2 பொதுத் தேர்வு இன்று முதல் ஏப்ரல் 4ஆம் தேதி வரையும், 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் 18ஆம் தேதி வரையும் நிறைவு பெறுகிறது. இன்று 10ஆம் வகுப்பிற்கு ஆங்கில பாடத் தேர்வும் 12ஆம் வகுப்பிற்கு தொழில் முனைவு தேர்வும் நடைபெறுகிறது. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை நாடு முழுவதும் 24,12,072 பேர் எழுத உள்ளனர். அதேபோல் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை 17,88,165 பேர் என மொத்தமாக 42,00,237 பேர் எழுத உள்ளனர். 30,000த்திற்கும் மேற்பட்ட பள்ளிகளில் 7,842 தேர்வு மையங்களில் 10,50,059 அறைகள் தேர்வுக்காக தயார் செய்யப்பட்டுள்ளன. தேர்வு மையங்களில் பாதுகாப்புக்காக உதவி கண்காணிப்பாளர்கள் 2,10,012 பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர். மின்சார வசதி, குடிநீர் வசதி, கழிவறை வசதி மாணவ மாணவிகளுக்கு தகுந்த வண்ணம் இருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து மாணவ மாணவிகள் தேர்வு மையங்களை நோக்கி படையெடுத்த வண்ணம் இருக்கிறார்கள். அவர்களுக்கான சில கட்டுப்பாடு நெறிமுறைகளுமே இங்கு அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு அவர்கள் அனுப்பப்படுகிறார்கள். ஏனென்று கேட்டால் காப்பி அடிக்கக்கூடாது, அதே போல வேறு எந்த பொருளிலும் பாடக்குறிப்புகள் எழுதி எடுத்து செல்லக்கூடாது, அதே போல பிளைன் வாட்டர் பாட்டில்கள், பென்சில், பேனா, ரப்பர் என அனைத்தையுமே கைகளில் எடுத்துச் செல்லக்கூடிய அந்த நடைமுறைதான் இருக்கிறது. பர்சுகளில் எடுத்துச் சென்றாலும் கூட அதை சோதனையிட்டே அந்த தேர்வு மையங்களுக்குள் அனுமதிக்கிறார்கள். தொடர்ந்து இந்த 3 மணி நேரம் நடக்கக்கூடிய இந்த தேர்வு முடிவில் தான் அவர்களுக்கான அந்த விடைத்தாள்கள் எளிமையாக இருந்ததா, தேர்வை அவர்கள் சுலபமாக அணுக முடிந்ததா என்று நாம் தெரிந்து கொள்ள முடியும். அந்த நேர கட்டுப்பாட்டிற்குள் அவர்கள் தேர்வை முடித்தாலுமே அந்த முழுமையான அந்த நேரம் முடிந்த பிறகுதான் தேர்வு அறைகளை விட்டு வெளியே வர வேண்டும் என்ற அறிவுறுத்தலுமே வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த தேர்வானது இவர்களுக்கு எப்படி இருக்கிறது என்பது பொறுத்துதான் பார்க்க வேண்டும். ஜனனி.
லாவண்யா, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.